வணக்கம். இன்றைக்கி டெஸ்ட்டு த்ரீக்கான Answer Key நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் தமிழுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இன்றைக்கி டெஸ்ட்டு த்ரீ சிக்ஸ்த்து தேர்ட் டேர்முக்கான Answer Key நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி Answer Key செக் பண்ணிக்கோங்க. Answer Key வச்சு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்ச் ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். ஷெடியூல், மாடல் கொஸ்டின் பேப்பர், ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க்கும் இருக்கும். மறக்காமல் இந்த டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு ஷெடியூல் பாருங்கள், மாடல் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ் வந்து ஃபுல்லாமே டோட்டலாக உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். ஜிகே வந்து முந்நூறுரூவா ஃபீஸுங்க. மொத்தம் ஐம்பது டெஸ்ட் இருக்கும் ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில். ஸோ அந்த ஐம்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து டோட்டலாக ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூவா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். கொஸ்டின் பேப்பர், Answer Key எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய ஷெடியூல் பாருங்கள். பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பே பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவோம். செப்பரேட்டாக ஃபீஸ் பே பண்ணவங்களுக்கு செப்பரேட் டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு கொஸ்டின் சென்ட் பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.